கொள்ளைக்கார மாரியப்பன் சொன்னால் அந்த கம்பம் வட்டாரத்தில் ரொம்ப பிரபலமாக அந்த காலத்தில் இருந்திருக்காப்பு. மாரியப்பன்கிட்ட ஒரு நல்ல பழக்கம்னா, பெண்கள் கொள்ளையடிக்க போனால் பொருளை மட்டும்தான் கொள்ளையடிக்கணும், ஆள்களுக்கு உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடாது, பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்போம். ஆனால் அவங்க அந்த மாரி கிடையாது.
ம்.
அவங்க அந்த மாரி செஞ்சதில் நிறைய பேர் அருவாளை திருப்பிலாம் அடிச்சிருக்காப்புல.
ஓ,
அவரே தான் வாதாடுவார். அவரே வாதாடி அவரோட வழக்குகளை நிறைய வழக்குகளில் விடுதலை ஆகிருக்குது. இதே வழக்கில் இன்னொரு முக்கியமான ஆள்ல எகசான்னு சொல்லி ஒருத்தர் மாரியப்பனோட கூட்டாளி தான். இந்த கொள்ளை சம்பவங்கள்லாம் ஈடுபட்டதற்காக அவருக்கு தண்டனை வந்து நூற்றி அறுபது வருஷம் மொத்த தண்டனை. அதே குற்றச்சாட்டுக்கு இவராக வாதாடி விடுதலை. இது என்ன பண்ணால், அவர் ஆரம்ப கல்வி தான் படிச்சிருக்காரு. எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்காரு, எந்த இடத்துல முடிச்சிருக்கிறாருன்னு தெரியும், ஒரு பேராகிராஃபு தெரியாது, ஒரு பிரிவு தெரியாது. ஆனால் ஒரு நோட்டை எடுத்து பார்த்தோன்னா எழுத்தாக தான் இருக்கும். இவர் எல்லாருமே இயக்குனர் சசி அதை எல்லாமே படித்து பார்த்துருக்குறாரு. படித்து பார்த்துட்டு என்கிட்ட ஃபோனில் பேசும்போது, இல்லை சார் ஒரு வரி அதில் எழுதுறாரு, உலகத்தில் எல்லாருக்கும் பொதுவான ஒரே எதிரி வந்து பசி தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த வார்த்தையை படிச்சோன்னு என்னடா அப்படி ஒரு வார்த்தையை போட்டிருக்காப்புல அப்படின்னு பார்த்தேன். இது கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அப்புறம் தான் அந்த பிச்சைக்காரன் படம் எடுத்தார்.
பிச்சைக்காரன்.
அப்படின்னு தான் அந்த படத்தில் பிச்சைக்காரங்கெல்லாம் வந்து ஒரு கல்யாண வீட்டில் வந்து சாப்பிட வருவாங்க. அவங்க பூராமல் எதிர்ப்பு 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 தெரிவிப்பாங்க.
ம்.
அப்போ கதாநாயகன் சொல்கிற வசனம். இடையில மாரியப்பனோட ஒய்ஃபுக்கு சுகம் இல்லாமல் இருக்குது, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் சொல்லி இவர் பரோலில் போகிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ.
எதேச்சியாக சசி சார்கிட்டேருந்து ஃபோன் வருது. அப்புறம் இல்லை சார் நான் ஒரு பத்தாயிரரூவா நான் அனுப்புகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ம்.
பத்தாயிரரூவா அனுப்பலை, இருபத்தஞ்சாயிரரூவா அனுப்புனாப்புல. அவருக்கு ஒரு பெரிய கனவு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த எழுத்துக்களெல்லாம் அச்சாக்கணும்னு. அதை அச்சாக்கணுன்னா ஒரு பெரிய அளவில்.
ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதாவது போன நம்ம விக்ரம் சுகுமாரன் பத்தி பேசும் பொழுது நிறைய துரோகங்கள் சினிமால வந்து சம்பாதிச்சாரு. சினிமா அப்படிதான் ஒரு வாழ்க்கை வந்திருக்கு. ஆனா அதே சினிமா துறையில இன்னைக்கு வந்து கதை திருட்டு நடக்குது. யாரோ எழுதின கதையை யாரோ படமாக்கிடுறாங்க, பெரிய இடங்களுக்கு போயிடுறாங்க, அவங்க கைவிட படம் பண்றாங்க. ஆனா உங்க புத்தகத்துல படிச்ச ஒரு டைலாக வசனத்தை தன்னோட படத்துல பயன்படுத்தினதுக்காக அதே சிறைவாசியை நேர்ல போய் சந்திச்சு அவருக்கான சன்மானத்தை கொடுத்து வந்த ஒரு இயக்குனர் இருக்காரு, இயக்குனர் சசி அவர்கள். ஸோ சினிமா ரெண்டு பக்கமான ஆட்களுமே இருக்காங்க. அதாவது துரோகத்தால விழுந்த இயக்குனர் விக்ரம் சுகுமாரனா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து ஒரு மனித ஒரு அறத்தோட செயல்படுற ஒரு இயக்குனராகட்டும், ரெண்டு பார்ட்டாவும் ஆட்கள் இருக்காங்க.
இயக்குனர் சசி அவர்கள் சந்திச்ச இந்த மாரியப்பன் இருக்கார் இல்லையா, அவரோட வாழ்க்கையை பத்தி, அவர் எப்படி சிறைவாசி வந்தாரு, அவரோட கதைகளை கொஞ்சம் உங்க புத்தகத்தை பதிவு பண்ணியிருப்பீங்க, அது இருந்தாலும் இந்த வீடியோவில் நீங்க பேசுறது நல்லா இருக்கும்.
மாரியப்பனை பற்றி முதல்ல கொஞ்சம் உங்களுக்கு சொல்லணும்னு என்ன அப்படின்னு சொன்னால், மாரியப்பனோட உருவம் நல்லா உயரமான கனத்த உருவம். கால் அந்த முத நாங்கள் முத முத அவரை பார்க்கும்போது அந்த காலெல்லாம் நேராக தான் இருந்துச்சு, நல்லாவே நடந்து வந்தார். இப்போ கொஞ்சம் வயசாக ஆக அந்த கால் வந்து அப்படியே அடைப்புக்குறி மாதிரி லேசாக வளைய ஆரம்பிச்சிருச்சு ரெண்டு கால்களும். அதனால் ஒரு பக்கம் சாஞ்சி சாஞ்சி நடக்க ஆரம்பிப்பார். அந்த நல்லா நடக்கும்போது அவ அவர் தான் கோர்ட்டுக்கு எப்போவுமே போயிட்டு வருவார். போயிட்டு வரும்போது அவருக்கு வழித்துணை காவலர் எஸ்கார்டு போலீஸ் வருவாங்க. போலீஸு கூட அவருக்கு இணையாக இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ உயரம் கனத்த உடம்பு. இவர் ஒரு சோல்னா பையோட துணிப்பை சோல்னா பையோட தான் கோர்ட்டுக்கு வருவார். ஒரு ரெண்டு மூணு சஃபாரி வச்சுருப்பார். அதை தான் மாற்றி மாற்றி, ஆனால் அன்றாடம் கோர்ட்டுக்கு போயிட்டு வருவார். அந்த சஃபாரி ட்ரெஸ்ஸோடு தான் கோர்ட்டுக்கு போயிட்டு வருவார். அதில் துணிப்பையில் அவரோட கேஸ் கட்டுகள் எல்லாமே இருக்கும். அதோட தான் கோர்ட்டுக்கு போயிட்டு வருவார். அவரே தான் வாதாடுவார். அவரே வாதாடி அவரோட வழக்குகளை நிறைய வழக்குகளில் விடுதலை ஆகிருக்குது. ஒரு வழக்குல வந்து அவர் தண்டனை ஆயுள் தண்டனை ஆகுது. இவர் எந்த வழக்குலாம் விடுதலை ஆனார்னா அதுதான் பெரிய ஆச்சரியமான விஷயம். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கம்பம் மாரியப்பன் கொள்ளைக்கார மாரியப்பன் தான் அவருக்கு பட்டப்பேர்.
பேரு
கொள்ளைக்கார மாரியப்பன் சொன்னால் அந்த கம்பம் வட்டாரத்தில் ரொம்ப பிரபலமாக அந்த காலத்தில் இருந்திருக்கா. அப்படி அவர்கிட்ட கேட்டேன்னு என்ன சொல்லுவோம், மலையூர் மம்பட்டியான் படத்தை பார்த்ததுக்கப்புறம் கருப்பு போர்வையை சுற்றிட்டு அருவாளோட மலையூர் மம்பட்டியான் திரிவாப்புல, அந்த படம் தான் எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துக்கு கம்பம், அந்த மலை அடிவாரத்தில் பூரா இருக்கும்.
ம் மலை மலை
அதேமாரி இவரும் கருப்பு போர்வையை எடுத்துகிட்டு தலப்பா கட்டிட்டு அருவாள் எடுத்துகிட்டு போக, அங்கே போய் வழிப்பறி பண்ண, யார் யார் காட்டுக்குள்ளே வரவங்களை அடித்து வெட்டி விரட்டுறது, காவல்துறை காவலர்கள் பிடிக்க வந்தோன்னா காவலர்களையும் வெட்டி அனுப்புறது, வ வனச்சரகர்களையும் வெட்டி அனுப்புறது, இப்படி வந்து ஒரு நெருங்க முடியாத இது பேர் பிரபலமாகிட்டு இருக்குது. அந்தமாரி ஒரு ஆள், அப்படி ஆள் அவர் வந்து பின்னாடி வந்து தெய்வேந்திரன் சொல்லி இன்னொரு கொள்ளைக்காரன், அந்த கொள்ளைக்காரனோட தொடர்பு ஏற்படுத்தி இவங்க டீமை கொஞ்சம் வலுவாகுது.
ஆப்போசிட் பார்ட்டி. ம்
அந்த தெய்வேந்திரன் கொள்ளைக்காரன் தான் தேனியில் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரங்க வீட்டில் கொள்ளையடித்து தாயும் மகளையும் கொள்ளையடி கொன்னுட்டு நகைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகும்போது நகையெல்லாம் வர்ற வழியிலலாம் வீட்டு வாசல்லேருந்து காம்பவுண்டு சோறு தவிர வெளியில் நெக்லஸ்ஸு செயின் எல்லாம் நிறைய சிதறி கிடந்திருக்கு. அப்படி மூட்டையை அடித்து தூக்கிட்டு வந்தாலும் தெய்வேந்திரன். தெய்வேந்திரனும் ரா மாரியப்பனையும் வந்து போலீஸில் பிடிச்சி போ போகும்போது சண்டை போட்டு துப்பாக்கி சண்டை, போலீஸு அதிரடி போலீஸு அவங்கள போலீஸெல்லாம் அவங்க ஆயுதங்களை பறித்து அடித்து விரட்டியிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டில் வந்து தெய்வேந்திரனை வந்து பிடிச்சிருக்காங்க. அது அந்த குற்றச்சாட்டில் கடைசியில் அந்த தூக்கில் போட்டு என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. தெய்வேந்திரன் என்கவுண்டர் பண்ணாங்க. பல கொள்ளை வழக்குகளில் மாரியப்பன் அவரோட கூட்டாளிகள் பூச்சி பால்சாமின்னு ரெண்டு பயங்கரமான கொள்ளையர்கள், அவங்க எல்லாமே இந்த டீமில் மாரியப்பன் கீழே உள்ள டீமில் தான் செயல்பட்டுருக்காங்க. நிறைய இதில் போயிருக்காங்க. இவங்க வந்து கொள்ளையடிக்க போன இடங்கள ரொம்ப அட்டுழியங்கள்லாம் பண்ணுவாங்க.
ம்
பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிட்டது இதுகெல்லாம். மாரியப்பன்கிட்ட ஒரு நல்ல பழக்கம்னா, பெண்கள் கொள்ளையடிக்க போனால் பொருளை மட்டும்தான் கொள்ளையடிக்கணும், ஆள்களுக்கு உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடாது, பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்போம். ஆனால் அவங்க அந்த மாரி கிடையாது.
ம்
அவங்க அந்த மாரி செஞ்சதில் நிறைய பேர் அருவாளை திருப்பிலாம் அடிச்சிருக்காப்புல.
ஓ
அதில் உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் தண்டனைக்குள்ளான ஆள்கள்லாம் இருக்காங்க. அதில் சில பேர் ஒரு பெண் இந்த மாதிரி இவங்களோட கும்பலில் இருந்து மீட்டதுக்காக வந்து பின்னாடி வந்து அடையாள அணிவகுப்பில் வந்து தெரிஞ்சிருந்தும் அந்த பொண்ணு காட்டி கொடுக்கல யார, மாரியப்பனை.
ஆ மாரியப்பனை.
அப்படி இதுக்கான கொள்ளைக்காரன் தாங்க. இதே வழக்கில் இன்னொரு முக்கியமான ஆள்ல எகசான்னு சொல்லி ஒருத்தர், அவர் வந்து மாரியப்பனோட கூட்டாளி தான். இந்த கொள்ளை சம்பவங்கள்லாம் ஈடுபட்டதற்காக அவருக்கு தண்டனை வந்து நூற்றி அறுபது வருஷம் மொத்த தண்டனை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஞானசேகரனுக்கு முப்பது வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாரி அவங்க செஞ்சதில் இப்படி இத்தனை லைஃபு அத்தனை இது அப்படின்னு தண்டனை பிரித்து டோட்டலாக போட்டோன்னா நூற்றி அறுபது வருஷம் தண்டனை அப்படின்னு கூட.
அப்போ முப்பது வருஷம் கொடுத்தேன். ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் கன்கரண்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஏக காலத்தில் கழிக்கலாம்னு சொல்லி அந்த தண்டனையை குறைச்சி கொடுத்துருக்காங்க எகசானுக்கு.
ம்
அதே குற்றச்சாட்டுக்கு இவராக வாதாடி விடுதலை.
ம் மாரியப்பனுக்கு.
யார்? மாரியப்பன்.
ம்
பெரிய வழக்கறிஞர் வச்சு அவர் எகசான் கொஞ்சம் வசதியான குடும்பம், விடுதலை வாங்க முடியலை.
ம் ம்
ஆனால் மாரியப்பன் வந்து விடுதலை வாங்கிட்டாப்புல. வேறு கேஸில் ஆயுள் தண்டனை இருக்கார்.
ம்
அப்போ நான் வந்துட்டு கேட்டேன், ஐயா இது செய்யாத கேஸுக்கு தான் தண்டனை வாங்கியிருக்கேன் அப்படின்னாப்புல. என்ன செஞ்ச கேஸுக்கெல்லாம் பண்ணு ஐயா, ஒரு இடத்துல செய்ய போனோம்னா இந்த ஒரு வீட்டில் இந்த இடத்துல பீரோ இருந்துச்சு, இந்த இடத்துல ஜன்னல் இருந்துச்சு, இந்த இடத்துல கதவு இருந்துச்சு, இந்த இடத்துல பாத்ரூம் இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அதை வந்து எங்களை தப்பிக்கிறதுக்கு, கேஸுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நாங்கள் அந்த இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிடுவோம்.
ஆ
அந்த வீட்டில் இந்த வழி இருந்துச்சு, இந்த கேட்டு இப்படி இருந்துச்சு, அப்படி இப்படின்னு ஏதோ பார்த்ததை நாங்கள் சொல்லலாம். பார்க்காத ஒரு வீட்டில் போய் இதுதான் நான் தான் சம்பவம்னா நாங்கள் எதை வச்சு நாங்கள் நிரூபிக்க முடியும்? அதனால எனக்கு அதில் போதிய சோர்ஸ் கிடைக்கலையா, அதனால நான் எனக்கு தண்டனை உறுதியாயிடுச்சு
அதாவது புட்டப் கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு, செஞ்ச கேஸ்ல தப்பிச்சுக்கிட்டாரு.
செஞ்சு. ஆமாம், இதில் என்ன ஒரு விசேஷமான நல்ல குணம் அப்படின்னு சொன்னால், மாரியப்பங்கிட்ட அன்றாடம் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் கோர்ட்டு இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நான் அவர் இருக்கக்கூடிய அந்த ஏபி செல் பகுதியிலேயே தொடர்ந்து பொறுப்புகளாக இருந்ததுனால அன்றாடம் அங்கேயே பணிக்கு போக வேண்டியது இருக்கும்.
பாடம். ம்.
அப்போ போகும்போது அந்த மாரியப்பன் என்ன செய்வா அப்படின்னா, ஒரு நல்ல மரத்துக்கு கீழே தலப்பா ஒன்று கட்டிக்கிடுவார், கையிலையும் துண்டை சுற்றிக்கிடுவார். ஒரு லாங் சைஸ் நோட்டில் எப்போ பார்த்தாலும் உட்காந்து எழுதுவார். கையில் ஏன் சுற்றி துண்டை கட்டியிருக்காருன்னா, இந்த வேர்வை பட்டு அந்த நோட்டில் பேப்பர் நனைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வச்சு எழுதுவார்.
ஓ!
இது என்ன பண்ணால், அவர் ஆரம்ப கல்வி தான் படிச்சிருக்காரு. ஒன்று எழுத்து பிழைகள் நிறைய இருக்கும். அவர் நோட்டை வாங்கி பார்த்தோம்னா அந்த லாங் சைஸ் நோட்டில் கோடு போட்ட நோட்டில் தான் எழுதுவார். இந்த பக்கத்தில் இருந்து ரெண்டு பக்கத்துக்கு அப்படியே நீள நீளமாகவே இருக்கும்.
ஓ! ஆ, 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 ஆ.
ஒரு பக்கங்கிறது அந்த இரட்டை பக்கத்துக்கு அடுத்த பக்கம் வரைக்கும் முடியும்.
ரெட்ட ரெண்டு பக்கத்துல இருக்குன்னா, இங்க ஆரம்பிச்சு இந்த அடுத்த பக்கத்துல வர வரைக்கும். ஆஹ, ஆ, ஆ.
எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்காரு, எந்த இடத்துல முடிச்சிருக்கிறாருன்னு தெரியும். ஒரு பேராகிராஃப் தெரியாது, ஒரு பிரிவு தெரியாது. ஆனால் ஒரு நோட்டை எடுத்து பார்த்தோன்னா எழுத்தாக தான் இருக்கும். ஒரு இது ஒரு இடத்துல கூட கேப் இருக்காது, எழுத்தாக நிறைஞ்சிருக்கும். சரி, இப்படி எழுதியிருக்காப்புல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த ஒரு எழுதின ஒரு நோட்டை கொடுங்க மாதிரி இப்போ படிக்கலாம் அப்படின்னு சொல்லி படித்து பார்த்தோன்னா அசந்துட்டு ஒரு அட்டகாசமான ஒரு கதை ஒன்று எழுதியிருக்காப்புல. அது அவங்க தாத்தாவை பற்றி எழுதியிருக்காரு. அவங்க தாத்தா வந்து அந்த ஊரில் நல்ல பெரிய மீசை வச்சு ரொம்ப கம்பீரமான ஒரு மரியாதைக்குரிய மனிதராக இருந்திருக்கிறார்.
ம்ஹ்ம்.
இவங்க அப்பா வந்து சுப்பையா தேவர், அவரும் கொஞ்சம் வேகமான ஆள் தான்.
ம்.
இவங்க தோட்டம் ஒன்று இருக்குது, அந்த தோட்டத்தில் இவங்க போய் இவ வந்து பள்ளிக்கு போகக்கூடிய பருவம். இவங்க தாத்தா அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, லீவ் விட்டுருக்குடா, நீ வந்து அங்கிட்டு இங்கிட்டு விளையாட போயிட்டு இருக்க, தாத்தா கூட இன்றைக்கி காட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி தாத்தா கூட காட்டுக்கு அனுப்புகிறாரு. தாத்தா கூட இவன் மாரியப்பன் போகிறான் காட்டுக்கு. இவங்க காட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது காட்டில் தூரத்தில் கொஞ்சம் தூரத்தில் இவங்க காட்டில் விளைஞ்ச கருதுகளை, சோள கருது, கம்பங்கருது எல்லாத்தையும் சில பொம்பளையை அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் போனோன்னா வயிறாரு, ரொம்ப கே கேவலமாக வயிறாரு. என்ன இங்கே வந்து இருக்கு, எங்கள் தோட்டத்தில் எப்படி நீங்கள்லாம் வந்து அறுக்க முடியும், திருட்டு முண்டைகள் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக வயிறாரு.
ம்.
அந்த பொம்பளை என்ன செஞ்சிருக்கு, இவர் அவங்க தாத்தா வயசான ஆளுங்கிறதுனால இவர் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அடுத்த க கருது இருக்குமில்ல, கருது இல்லை அந்த இது, அதை வச்சு மொத்தமாக எடுத்து இந்த கிழவனை அடித்து அடித்து கீழே போட்டுட்டாப்புல.
கருது. கட்ட.
அடித்து கீழே போட்டு அதோடு அந்த கெட்டோட சேர்த்து கிழவனையும் கட்டி விட்டாங்க.
ஆஹா.
அதுக்கப்புறம் மாரியப்பன் எந்திரிச்சு அவங்க தாத்தா கட்டெல்லாம் அவுத்து விட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்திருக்காரு. அதை வந்துட்டு அவங்க தாத்தா வரும்போது இவர் வந்து சொன்னாப்புல, டே ஊரில் யாருக்கிட்டையும் போய் சொல்லிடாதடா, உங்கள் அப்பன் வேறு பெரிய கோவக்காரன், அருவாள் எடுத்துகிட்டு வந்துடுவான், அதனால் என்ன நடந்ததுன்னு சொல்லிடாதடா. ச சரி சொல்ல சத்தியம் பண்ணுடா அப்படின்னா சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான், சொல்லக்கூடாது அப்படின்னு. சரின்னு வந்து வந்திருக்காப்புல. அன்னைக்கு நைட்டு தாத்தாவுக்கு கடுமையான காய்ச்சலாம், திண்ணிலே படுத்திருக்காரு. அடுத்த நாளும் காய்ச்சல் குது குதுன்னு இருந்திருக்கு. இவனுக்கு அவங்க தாத்தா என்னடா அப்பா தாத்தா தான் காட்டில் ஏதாவது சாப்பிட்டானாடா இப்படி காய்ச்சலோட படுத்திருக்கிறாரு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லி அடுத்த நாள் வந்து ஊர் சந்தை கூடியிருக்கு. ஊர் சந்தை கூடணுன்னா மாரியப்பனை கூப்பிட்டுட்டு அவங்க தாத்தா வாடா சந்தைக்கு போகணுன்னு சொல்லி கூப்பிட்டுருப்போம். சந்தைக்கு போகணுன்னா அவனுக்கு ரொம்ப ஆசையான். போனோன்னா கடையில் போனோன்னு கடையில் உட்காந்து தோசை சாப்பிடணுன்னு ஆசையான். கடைசியில் போய் உட்காந்து தோசை சாப்பிட்ருக்காப்புல. தோசை சாப்பிடும்போது ஏதோ ஒன்று நடந்துருக்குது, இவன் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு அவங்க அப்பா மாரியப்பனோட அப்பா யூகிச்சு தோசை வாங்கி கொடுத்துட்டு பேச்சு கொடுத்துருக்காப்புல.
ம் ம்
கொடுத்தோன்னே மாரியப்பன் சொல்ல ஆரம்பிச்சிட்டான், இந்த மாதிரி கருதை அறுத்துட்டாங்க அப்படின்னு.
சொல். ம்
இந்த தாத்தா திண்ணையில் படுத்தவருக்கு ஞாபகம் வந்துருச்சான். சரி இவன் இன்னைக்கு சந்தைக்கு கூப்பிட்டுட்டு போகிறான், அவன் ஏதாவது கேட்பான், இவன் சொல்லிடுவான்னு அவராக யூகிச்சிருக்காரு.
கேட்ச்
இவரும் கொஞ்சோண்டு உடலும் தேர்ந்திருக்குது. ஏன்னா ஊரில் ரொம்ப பெருமையான குடும்பம், பெருமையான தலைக்கட்டு அப்படிங்கிற இதில் இருக்குது. பொம்பளை கிட்ட அடி வாங்கணும்னு கேவலமாகி போவோமேன்னு இவர் நினச்சிருக்காரு. பெரிய பொம்பளை கிட்ட அடி வாங்கிட்டோம்னு சொல்லி களவாண்டு அடித்ததும் இல்லாமல் பொருளையும் களவாண்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கேவலமாகி போவோமேன்னு சொல்லி இவருக்கு மனசு ரொம்ப உக்கி போயிருக்கிறார்.
திருடிட்டு
சரின்னு சொல்லி வரும்போது பார்த்துருக்காரு, தாத்தாவை இல்லை. அதுக்கப்புறம் இந்த தாத்தாவை நான் பார்க்கவே இல்லைன்னு அந்த வரியை முடிக்கிறாப்புல அந்த கதையை. அப்போ போனவர் தான் தாத்தாவை, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லைன்னு எழுதினேன். நான் பா படித்து பார்த்துட்டு மிரண்டுட்டேன், என்னடா அது. ஆனால் எழுத்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், ஆனால் இப்படி எழுதியிருக்காப்புல.
சரியான ஆஹா.
இதே காலத்தில் சினிமாவோட தொடர்புடைய எங்கள் தாமிய கசாவில் இன்னொரு முக்கியமான ஒரு பிரமுகர், அவர் ஒரு வங்கியில் அதிகாரியாக இருக்கிறார். அவர் வந்து என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி சினிமா கதைகள் ஏதாவது கைதிகள் சம்மந்தமாக இருந்தால் சொன்னால் நான் இந்த கதையை சொன்னேன். அவருக்கு உடனே பிடிச்சிருச்சு. அவர் என்ன செஞ்சிட்டாரு, சசிகிட்ட சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் சசி madurai க்கு, Director sasi madurai க்கு வர வரும்போது madurai யில் போய் பார்த்தோம். பார்த்தோன்னா இதுக்கு இடையில மாரியப்பன்கிட்ட இருந்த நோட்டுகள், எழுதின கதைகள் நோட்டு ஒரு இருபது முப்பது நோட்டுகள், பிரிவு இருக்காது, எந்த கதை எதில் இருக்குது, எதுலேருந்து எதுலேருந்து ஆரம்பம்னு நோட்டுக்கு கூட ஒன்று ரெண்டுன்னு கூட போடலை. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது. அப்படி ஒரு இருபது இருபத்தஞ்சி நோட்டுக்கிட்ட கொடுத்துருந்தாலும் அதையும் கொண்டுட்டு போய் சந்தித்து பார்த்து பேசணும். பார்த்து பேசிட்டு இவர் எல்லாருமே இயக்குனர் சசி அதை எல்லாமே படித்து பார்த்துருக்குறாரு. படித்து பார்த்துட்டு என்கிட்ட ஃபோனில் பேசும்போது, சார் மாரியப்பன் என்ன சார் படிச்சிருக்கா அப்படின்னா, இல்லை ஆரம்ப கல்வி தான், பெரிய ஞானி மாதிரி எழுதியிருக்காரு சார். ஒரு சில விஷயமெல்லாம் எனக்கு படிச்சுட்டு இவர் இவ்வளவு குறைந்த கல்வியில் எப்படியெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் எப்படி சார் எழுது, என்ன அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன பெருசாக எழுதியிருக்கிறாருன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை சார் ஒரு வரி அதில் எழுதுறாரு, உலகத்தில் எல்லாருக்கும் பொதுவான ஒரே எதிரி வந்து பசி தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த வார்த்தையை படிச்சேன்னு என்னடா அப்படி ஒரு வார்த்தையை போட்டிருக்காப்புல அப்படின்னு பார்த்தேன். அந்த எதிரியை அடக்கிறதுக்கு அவன் உணவை போட்டு போட்டு தான் அடக்கிறான், அந்த உணவு போடலைன்னா அந்த எதிரி தான் ஜெயிச்சிருவாப்புல அப்படின்னு ஒரு வசனம் எழுதியிருக்காப்புல சார், பெரிய ஞானி மாதிரி எழுதியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், இது கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அப்போ தான் அந்த பிச்சைக்காரன் படம் எடுத்தார்.
பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, பேசினேன். அப்போ வந்துட்டு என்ன சார் தோணு தோணுது அப்படின்னாப்புல, இல்லை மாரியப்பனோட வசனத்தை ஒரு இடத்துல பயன்படுத்தியிருக்க மாதிரி தோணுது அப்படின்னு. அதுதான் சார் உங்களை பார்க்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. என்ன அப்படின்னு சொன்னோன்னா, அந்த இன்டர்வெலுக்கு முதல்ல அந்த சீன் வரும், இந்த பசி தான் உலகத்தோட எதிரி அப்படின்னு தான் அந்த படத்தில் பிச்சைக்காரங்கெல்லாம் வந்து ஒரு கல்யாண வீட்டில் வந்து சாப்பிட வருவாங்க.
ம்
அவங்க பூராமல் எதிர்ப்பு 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 தெரிவிப்பாங்க.
ம்
அப்போ கதாநாயகன் சொல்கிற வசனம் அதோட இன்டர்வெல் முடியும். அப்போ நான் சொன்னேன், இந்த வசனத்தை வைக்கிறதுக்காகவே ஒரு காட்சி ஏற்படுத்தியிருக்கீங்க, எக்ஸலண்ட் சார், அதுதான் நான் சொன்னேன், அதுக்காக தான் உங்களை பார்க்க சொன்னேன். உண்மையிலே அந்த வசனம் எனக்கு ரொம்ப உறுத்திக்கிட்டு இருந்தது சார். நான் இந்த வசனத்தை அவர்கிட்ட இருந்து எடுத்ததுக்காக அவருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். இந்த வசனம் அவன் எழுதுனாப்பிள்ளையாங்கிறது அவனுக்கே தெரியுமா என்னன்னு தெரியாது, நீங்கள் அந்த எதுக்கு சரின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னா என்ன செய்யலாம்னு நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்கலான்னு இருக்கிறேன் சார் அப்படின்னு.
தெரியும்.
இப்போ நான் சொல்கிறது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சரின்னு சொல்லி சொல்லிட்டேன் அவர்கிட்ட.
பத்து வருஷம் இருக்கும். ஆமா, படம் வந்து பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும்.
அதுக்கப்புறம் அவர் madurai யில் வந்து பார்க்குறாரு, நேர்காணல் அறையில் பார்க்குறதுக்கு அவரை பார்த்து அவர் சந்தோஷப்படுறார். உங்களோட இன்னொரு கதை இருக்குது, நீங்கள் எழுதுனீங்க இதயக்கனின்னு ஒன்று எழுதியிருக்கீங்க, அந்த இதயக்கனியை நான் குறும்படமாக எடுக்கணும்னு நினச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அது இதயக்கனியும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அது ஒரு நகைச்சுவை கதையுமே வரும், நகைச்சுவை அண்டு எமோஷனல்.
ம்
அப்போ அந்த கதையை நான் ஒரு குறும்படமாக எடுக்கணும்னு சொல் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு அப்புறம் வந்து அஞ்சாயிரம் கொடுக்கல, பத்தாயிரம் கொடுத்துட்டு போனார்.
ம் ம்
இடையில மாரியப்பனோட ஒய்ஃபுக்கு சுகம் இல்லாமல் இருக்குது, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் சொல்லி இவர் பரோலில் போகிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ
எதேச்சையாக சசி சார்கிட்டேருந்து ஃபோன் வருது.
ஆஹா
ஃபோன் வந்து என்ன சார் மாரியப்பன் எப்படி இருக்கிறாரு என்ன அப்படின்னு. ஆமாம் சார், இப்போ அவர் அவருக்கு கொஞ்சம் சிரமத்தில் இருக்கார், அவர் மனைவி உடல்நிலை சரியில்லை, பரோலில் போகிறதுக்கு முதல் ப பரோல் ஜெயிலில் வந்து இருபது வருஷம் கழித்து முதல் முறையாக வெளியில் போகிறாரு, அதுக்கு மனைவி சுகம் இல்லாமல் இருக்கிறதுக்காக பார்க்க போகிறாரு அப்படின்னு சொல்லுங்க.
வா.
அப்படியா சார், நான் ஏதாவது உதவி செய்யணுமா? இல்லை சார் வேண்டியதில்லை அப்படின்னு. பிறகு வந்துட்டு ஏதாவது உதவி பண்ணலாம் சொல்லுங்கள் சார். அப்போ இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இல்லை சார் நான் ஒரு பத்தாயிரரூவா நான் அனுப்புகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ம்.
பத்தாயிரரூவா அனுப்பலை, இருபத்தஞ்சாயிரரூவா அனுப்புனாப்புல. சினிமா துறையில் இவ்வளோ நல்ல ஒரு மனிதர்கள் இருக்கிறாங்கங்கிறது நான் அப்போ உணர்ந்தேன். இதுக்கப்புறம் என்னோடய புத்தக வெளியீட்டு விழாவில் புத்தகத்துக்கு முன்னுரை அவர்கிட்ட தான் கேட்டிருந்தேன். அவருக்கு நேரம் இல்லைன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் புத்தகம் சென்னையில் வெளியிடுற மாதிரி இருந்தது. அவர் அந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார். புத்தக கண்காட்சி நடக்கும்போது அங்கே வந்திருந்தார். அவர் புத்தகத்தை படிச்சுட்டு வந்திருந்தார். படிச்சுட்டு வந்து புத்தகத்தை வெளியிட்டுட்டு அவர் பேசினார். பேசிட்டு ஒரு மேடையில் எனக்கு ஒரு கவரை கொடுக்குறாரு. அதில் ஒரு செக்கில் ஒரு அமௌண்ட்டை குறிப்பிட்டு கொடுத்துட்டு இது அட்வான்ஸாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். இதுதான் அந்த புத்தகத்துக்கு முதல்ல கிடைச்ச எனக்கு வெகுமதின்னு வைங்களேன். அவர் அது மாதிரி சொன்னார். இப்போ உள்ள சூழலில் அடுத்து ஒரு வெப் சீரிஸ் அவரை வச்சு பண்ணுற மாதிரி ஒரு இது கைக்கூடி வருது. அது இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு அப்படியெல்லாம் நடக்குமான்னு நினைக்கல. அவர் வந்து இந்த முன்பணம் கொடுத்தது சம்மந்தமாக எதுவுமே என்கிட்ட கேட்டுக்கிடவும் இல்லை, நானும் சொல்ல சொல்லலை, அது இல்லை. இப்போ வேறொரு வாய்ப்பு மூலமாக அவரை அந்த வாய்ப்பு நெருங்கி இருக்குது. அது அநேகமாக கை கூடும்னு நினைக்கிறேன்.
சசி சாரை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சேனல் வந்து நீங்கள் பெரிய லெவல்லாம் யாருக்கும் தெரியாது. பட் நம்ம ஒன்று பண்ணணும்னு நினச்சி இயங்கிட்டே இருக்கிறோம். நம்ம திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு ஃபோன் வருது எனக்கு. நான் சசி பேசுகிறேன். யார் சார்? நான் இயக்குனர் சசி பேசுகிறேன். எனக்கு ஒரு மாதிரி பதறிடுச்சு. ஏன்னா பூ மாதிரியான படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம எவ்வளோ இன்ஸ்பயர் ஆகிருக்கோம் தெரியும்.
ம் ம்
அப்போ எனக்கு அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் தெரியும் எனக்கு, இந்த உங்க கதையை படிச்ச ஒரு மாதிரி பண்ணிருக்காருன்னு தெரியும் எனக்கு.
ம்
அப்போ பேசுகிறாரு, நான் வந்து இயக்குனர் சசி பேசுகிறேன். சசினுங்க சசிகுமார் இருக்காங்க, Poo sasi பேசுகிறேன்.
ம் ம்
சார் சொல்லுங்க, உன் சேனல் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க அப்படின்னாரு. எனக்கு வந்து அவ்வளோ டவுனாக இருந்தேன் அந்த டைமில். ஏன்னா என்னடா நம்ம தொடர்ச்சியாக இயங்கிட்டே இருக்கிறோம், ஒரு சேனல் பெருசாக யாருக்கும் போய் சேர மாட்டேங்குது போது அவர் பார்த்துட்டு பேசுனது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்துச்சு.
ம் ம் ம்
அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் ஒரு ஆவணப்படம் ஒன்று பண்ணியிருக்கேன் சார், அது உங்களுக்கு டைம் கிடைச்சா பார்க்க முடியுமா சார்?
ம் ம்
நீங்கள் உடனே அனுப்பிச்சுவீங்க, நான் இப்போ ஒரு ஒரு வாரம் வேலையாக இருக்கிறேன், முடிச்சுட்டு கண்டிப்பாக பார்க்குறேன்னாரு. கரெக்டாக ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணார், அனுப்பிச்சுவேன். நான் இன்னமும் வேலையாக தான் இருக்கிறேன், நான் ரெண்டு மூணு நாளில் பார்த்துறோம், பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்னாரு. கரெக்டாக நானே மறந்து அவரை கூப்பிட்டார். எனக்கு கூப்பிட்டுட்டு நான் படம் பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதை நான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
நான் நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்க சார். எனக்கு சத்தியமாக தெரியல எனக்கு அதை பற்றி.
ம்.
நீங்கள் வந்து பார்த்துட்டு சொன்னது ரொம்ப பெரிய விஷயம் சார். அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களும் நிறைய இடங்கள் எடுத்து போக பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நேரா போய் சந்தித்தேன். அது ரொம்ப பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் பேச ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி நேரம் பேசியிருப்போம். அது ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான சந்திப்பாக இருந்துச்சு.
ம்.
ஏன்னா ரொம்ப டவுனாக இருக்க டயத்தில் அவர் போய் சந்திக்கும் போது அவ்வளோ பெரிய ரொம்ப யதார்த்தமான ரொம்ப உண்மையான ஒரு மனிதராக இருந்தார்.
ம்.
அது அவ்வளோ பெரிய நம்பிக்கையாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் உங்கள் மூலமாக இந்த எபிசோடில் பேசுனது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன் நான்.
ம்.
ஸோ மாரியப்பனோட கதை அது எந்த அளவுக்கு மாறிச்சுன்னு பற்றி பேசியிருப்போம்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, மாரியப்பன் விடுதலை அபூர்வம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ விடுதலை ஆகியிருக்கிறார்.
ஓ ஓகே.
எப்படி விடுதலை ஆனார்னு எனக்கும் தெரியல. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு தான் அவர் விடுதலை ஆகிறார்.
ம்
அந்த விடுதலைக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான ஒரு சீனை நான் சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் நேர்காணலில் ஒரு மக வந்திருக்கு.
ம்
மக வந்து கல்யாணமாகி வருது, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வருது. அப்போ சிறை அதிகாரிகிட்ட கேட்குறாங்க, நேர்காணல் அறை இல்லாமல் சிறை அலுவலர் ஜெயிலரோட ரூமில் சந்தித்து பேசலாமா சார்? நான் கை குழந்தையாக இருக்கும்போது பார்த்த புள்ள இப்போ மனக்கோலத்தில் வந்திருக்கிறா, அவளை நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் ஜெயிலர் அனுமதிக்கிறார்.
தொட்டு தொழு.
உடனே அவர் வாராரு, வந்து ஜெயிலர் அலுவலர் வந்து பார்க்குறாரு, கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இதில் அந்த பொண்ணு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீ இவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கிற, இவ்வளோ இதுகள்லாம் பெரிய கொள்ளையடிச்சிருக்க, அம்மாவுக்கு நீ ஒரு பவுன் நகை வாங்கி கொடுத்தது கிடையாது, அம்மாவுக்கு வீட்டுக்கு எதுவுமே செய்யலை, அம்மா தான் வந்து எங்களை ஓரளவு படிக்க வச்சுச்சு, எங்களை எல்லாம் பாதுகாத்து இப்பவும் கல்யாணம் கட்டி கொடுத்துருக்காங்க, இப்போ கல்யாணத்துக்கு கூட உன்னால் ஒன்றும் செய்ய முடியலை, நீ இப்படி இருக்க, உடனே தான் நாங்கள் பார்க்க வந்திருக்குது, நீ இனிமேலாவது வெளியில் வந்து மனுஷனாக வாழப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பார்த்துட்டு அழுதுட்டு போகிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நடந்து ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு தான் அவருக்கு விடுதலை ஆகுறாங்க. விடுதலை ஆகும்போது என்ன அப்படின்னா, இருபது இருபத்தி நாலு வருஷம் தொடர்ந்து சிறையில் இருந்தவர். விடுதலை ஆனது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால், இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோடய புத்தகம் வந்து கம்பம் பாரதி இலக்கிய பேரவை அவங்க ஒரு போட்டி வச்சுருந்தாங்க.
ம்
அதில் என்னோடய புத்தகம் வந்து ரெண்டாவது பரிசு வாங்கிச்சு.
ம் ம்
அதை நடத்தினவர் வந்து கம்பம் பாரதன் சொல்லி ஒரு காங்கிரஸ் பற்றாளர், அதே சமயத்தில் ஒரு இலக்கியவாதி, அவர் தான் நடத்துகிறார்.
ம்
அதில் எனக்கு அந்த பரிசு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வருது. வந்து பேசிட்டு ஒரு முக்கியமான ஒருத்தர் உங்ககிட்ட பேச வர்றாரு அப்படின்னு சொன்னோன்னே பேசினார். அவர் என்ன கம்பம் மாரியப்பன். அப்போ தான் சொன்னார், எப்போ விடுதலை ஆகி வந்தீங்க என்னன்னு கேட்டேன். சொன்னால், அவர் எழுதின புத்தகம்லாம் என்கிட்ட தான் இருக்குது, இன்னும் நிறைய என்கிட்ட இருக்குது. அவர் அதை கேட்டிருக்க, ரொம்ப வறுமையான சூழ்நிலை ஏதோ அங்கனைக்குள்ளே இருக்க, இன்னும் எழுத்து பணியை விடலை, அதுதான் முக்கியம்.
ஓ ஆ
உள்ளேயும் எழுதிக்கிட்டே தான் இருந்தார், வெளியிலே ஏதோ சின்ன அளவில் வீட்டு வாசலில் ஏதோ சின்ன கடைகள் மாதிரி வச்சுருக்கிறேன், அப்பவுமே எழுதிக்கிட்டு தான் சார் இருக்கிறேன், எனக்கு எழுத்து தான் அது அப்படின்னு எழுதிட்டு இருக்கார்.
ஆ
அவருக்கு ஒரு பெரிய கனவு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த எழுத்துக்களெல்லாம் அச்சாக்கணும்னு. அதை அச்சாக்கணுன்னா ஒரு பெரிய அளவில் மறுபடியும் அதை எழுதணும்.
ஒருத்தர் ஒரு ப்ரூஃப் பார்க்கணும்.
அதை ஒழுங்குபடுத்துறது பெரும் வேலை. அது அது யார் செய்வான்னு தெரியலை. அது அப்படி ஒரு இது நடந்திருக்குது.
ஸோ நாங்களும் உங்கள்கிட்ட கோரிக்கையாக நாங்களும் மாரியப்பனை அந்த சேனலில் சந்திக்கணும், அவரையும் அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக காலம் சரியாச்சுன்னா அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக நம்ம இன்னும் நிறைய மனிதர்களை பற்றி பேசலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.